கந்தரகோட்டையில் ஆவணங்களின்றி காரில் கொண்டு செல்லப்பட்ட 5.91 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கம் பறிமுதல். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே தச்சங்குறிச்சி சோதனை சாவடி கந்தர்வக்கோட்டை தொகுதி உட்பட்ட தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் வாகன சோதனையில் ஈடுபடும் பொழுது salem மாவட்டத்திலிருந்து புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், காரைக்குடி உள்ளிட்ட பகுதி நகை ஏற்றி சென்ற வாகனத்தை அதிகாரிகள் அதிரடி சோதனை செய்தபோது உரிய ஆவணமில்லாமல் 5.91 கோடி மதிப்பில் தங்க நகைகள் எடுத்து செல்லப்பட்டது கண்டறியப்பட்டது. இதையடுத்து அதிகாரிகள் அந்த வாகனத்தை ஓட்டி வந்து salem மாவட்டத்தை சேர்ந்த மோகன், அந்த வாகனத்தில் வந்த சந்தோஷ்குமார் உள்ளிட்ட விசாரணை நடத்தினார்கள். விசாரணையில் முன்னுக்கு புறம்பாக கூறியுள்ளனர். இதையடுத்து ரூபாய் 5.91 கோடி தங்க நகைகளை பறிமுதல் செய்து கந்தர்வக்கோட்டை தேர்தல் நடத்தும் அலுவலர் ஒப்படைத்தனர். 5 கோடிக்கு மேல் நகைகளை கைப்பற்றியதால் புதுக்கோட்டை SP Balaji Saravanan உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டு வந்தார். கைப்பற்றப்பட்ட நகைகள் அனைத்தையும் வருமான வரித்துறையிடம் ஒப்படைத்துள்ளதாக புதுக்கோட்டை மாவட்டம் தேர்தல் நடத்தும் அதிகாரி உமா மகேஸ்வரி தெரிவித்துள்ளார்.
யார் யாருக்கு போகுதுங்கிறது அக்கௌண்டிங் ப்ராப்பராக இருக்கா? அது வெரிஃபை பண்ணி முடியாத வரைக்கும் உங்களுக்கு அது இதுதான் பண்ணுவாங்க. சரிங்களா? ரைட்டுனா மட்டும் இது பண்ணுவாங்க, அதர்வைஸ் அவங்க என்னன்னு பார்த்துக்குவாங்க. ஓகே. இதெல்லாம் என்ன, இந்த பேக் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பேக்காக கொடுத்தாங்க. ஓகே, அதை லாக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் அதை வெரிஃபை பண்ணிட்டு அந்த ஐட்டம்ஸையும் நம்ம இது பண்ணிவிட்டு நம்ம ஓகே. நீங்கள்?